தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து கேரள மாநிலத்தின் கொல்லம் வரை சபரிமலை சீசனை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை ஒரு புத்தம் புதிய வழித்தடத்தில் இயக்கப் போவதாக தென்மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை, மதுரை, தென்காசி, செங்கோட்டை, புனலூர் வழியாக இந்த ரயில் இயக்கப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலவே திருவண்ணாமலை வழியாக மதுரை, நாகர்கோவில், விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வரும் மூன்று சிறப்பு ரயில் சேவைகளை அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பதாக தென்மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் ஹைதராபாத்தையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் வகையில் ஒரு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையும் அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை சீசன் துவங்கியுள்ள நிலையில் ஏராளமான ரயில்கள் ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களிலிருந்து கொல்லத்திற்கும் கோட்டயத்திற்கும் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகின்றது. அந்த அனைத்து ரயில்களுமே சேலம், போத்தனூர், பாலக்காடு, எர்ணாகுளம் வழியாக மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றது. முதல் முறையாக ஒரு மாறுபட்ட வழித்தடத்தில் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு முடிவு செய்துள்ளார்கள். அதுதான் மதுரையிலிருந்து விருதுநகர், தென்காசி, செங்கோட்டை வழியாக கொல்லம் செல்லக்கூடிய இந்த வழித்தடம். இந்த வழித்தடத்தின் வழியாக இரண்டு வாரங்களுக்கு சிறப்பு ரயில்களை செகந்திராபாத் கொல்லம் இடையே இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero seven one seven five zero seven one seven six Secunderabad Kollam Secunderabad special. இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து டிசம்பர் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு வியாழக்கிழமைகளும் இரவு எட்டு மணிக்கு செகந்திராபாத்தில் புறப்பட்டு சனிக்கிழமை நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு கொல்லத்திற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு சனிக்கிழமைகளும் காலை ஐந்து மணிக்கு கொல்லத்திலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு செகந்திராபாத்துக்கு சென்று சேர உள்ளது. மொத்தமாக இரண்டு வாரங்களுக்கு மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து மௌலாலி, சார்லப்பள்ளி, பகிடிப்பள்ளி, நல்கொண்டா, மிரியாலகுடா, நடிக்கூடி, பிடுகுரல்லா, சாட்டினப்பள்ளி, குண்டூர், தெனாலி, சிராலா, ஒங்கோல், நெல்லூர், கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், தென்காசி, செங்கோட்டை, புனலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக திருவண்ணாமலையிலிருந்து கேரள மாநிலத்தை இணைக்கும் வகையில் இந்த ஒரு ரயிலானது தற்போது இயக்கப்பட உள்ளது. இதே போலவே திருப்பதி, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளுக்கு தென்காசியிலிருந்து இதுதான் முதல் ரயிலாக வருகின்றது. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், எட்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இதற்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளங்களை துவங்கி இருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே திருவண்ணாமலை வழியாக இயக்கப்பட்டு வரும் மூன்று சிறப்பு ரயில் சேவைகளை அடுத்த மூன்று மாதங்களுக்கு மார்ச் இறுதி வரை நீட்டிப்பதாக தென்மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. காச்சேகுடாவிலிருந்து மதுரை, காச்சேகுடாவிலிருந்து நாகர்கோவில், செகந்திராபாத்திலிருந்து விழுப்புரம் என இந்த மூன்று ரயில்களுமே ஹைதராபாத்தை மையமாக வைத்து தான் இயக்கப்பட்டு வருகின்றது. ஹைதராபாத்லேருந்து திருவண்ணாமலைக்கு எத்தனை ட்ரெயின் விட்டாலும் அதில் இருக்கிற டிமாண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே குறையவே கிடையாது. அந்த ரூட்டை கனெக்ட் பண்ற மாதிரி போற எல்லா ட்ரெயின்ஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. அந்த ஒரு டிமாண்டை குறைக்கும் வகையில் தான் செகந்திராபாத் டு விழுப்புரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏகாதசி அப்புறம் கார்த்திகை தீபம் எல்லாமே ஆப்ரேட் பண்ண போறாங்க.
அந்த ஒரு சிறப்பு ரயிலையும் தற்போது தொடர்ச்சியாக அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்க போறாங்க. ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் இருக்குது. முதலாவதாக train number zero seven one nine one zero seven one nine two Kacheguda Madurai Kacheguda special. இந்த சிறப்பு ரயில் சேவையை அடுத்த மூன்று மாதங்களுக்கு மார்ச் இறுதி வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. காச்சிகுடாவிலிருந்து ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அனைத்து திங்கட்கிழமைகளிலும் இரவு எட்டு முப்பது மணிக்கு காச்சிகுடாவில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது அனைத்து திங்கட்கிழமைகளிலும் இரவு எட்டு முப்பது மணிக்கு காச்சிகுடாவில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மதுரைக்கு புதன்கிழமை அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து மார்ச் இரண்டாம் தேதி வரை அனைத்து புதன்கிழமைகளிலும் காலை பத்து நாற்பது மணிக்கு மதுரையில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது காச்சிகுடாவிற்கு மறுநாள் வியாழன் மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் சேவை காச்சிகுடாவிலிருந்து கர்னூல், கூட்டி, அனந்தபூர், தர்மாவரம், பக்காலா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக மதுரைக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இரண்டாவதாக train number zero seven four three five zero seven four three six Kacheguda Nagercoil Kacheguda special. இந்த சிறப்பு ரயிலானது ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை காச்சிகுடாவிலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு மறுநாள் சனிக்கிழமை இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பதாம் தேதி வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு நாகர்கோவிலில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மறுநாள் திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு காச்சிகுடாவிற்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது காச்சிகுடாவிலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, குண்டூர், தெனாலி, கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக நாகர்கோவிலுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக train number zero seven six zero one zero seven six zero two Secunderabad Villupuram Secunderabad special December பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒவ்வொரு வியாழன் கிழமைகளிலும் இரவு ஏழு நாற்பது மணிக்கு செகந்திராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விழுப்புரத்துக்கு மறுநாள் மதியம் ஒன்று ஐந்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் விழுப்புரத்திலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை நான்கு ஐந்து மணிக்கு விழுப்புரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் செகந்திராபாத்துக்கு மறுநாள் காலை ஒன்பது நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, குண்டூர், தெனாலி, கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக விழுப்புரத்துக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில் தான் கடந்த முறை கார்த்திகை ஏகாதசிக்கு இயக்குனாங்க. அதே போலவே நாளை தினம் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இயக்க இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த சிறப்பு ரயில தொடர்ந்து அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்க இருக்கிறாங்க. ஏனென்றால் பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இந்த ரயிலுக்கு உள்ளது. இவ்வாறு தான் திருவண்ணாமலை வழியாக இயங்கும் இந்த மூன்று சிறப்பு ரயில் சேவைகளையும் மார்ச் இறுதி வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு சென்னை எழும்பூர் வழியாக ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயில் சேவையும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது.
Train number zero seven six nine five zero seven six nine six Secunderabad Ramanathapuram Secunderabad special. செகந்திராபாத்திலிருந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் இரவு ஒன்பது பத்து மணிக்கு செகந்திராபாத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் வியாழக்கிழமை இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு ராமநாதபுரத்துக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் செகந்திராபாத்துக்கு மறுநாள் சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு இந்த சிறப்பு ரயில் சேவையும் அடுத்த மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து நல்குண்டா, மிரியாலகுடா, குண்டூர், கூடூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை வழியாக ராமநாதபுரத்திற்கு இயக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக இந்த சிறப்பு ரயில் அடுத்த மூன்று மாதங்களுக்கும் சிறப்பு ரயிலாகவே இயங்க உள்ளது. தேவைப்படும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.